ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் அகஸ்டின் fourvineலேருந்து. ஒரு சில முக்கியமான அப்டேட் இன்றைக்கி இந்த ஆடியோ பதிவு மூலமாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஆர்வமுள்ள நபர்கள் ஆடியோ மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஷார்ட்டான ஆடியோவாக தான் இருக்கும். ஃபஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சைட் எப்போ சார் ஓப்பன் ஆகும்? இதுதான் நிறைய பேருனுடைய கேள்வி. இன்றைக்கெலாம் நிறைய கால்ஸ் அதுக்கு தான் வந்திருந்தது எனக்கு. முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ எல்லார்ட்டையுமே ரெஸ்பான்ஸ் பண்ணி நம்ம அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கான தகவல் நீங்கள் நிறைய பேர் நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணுறது கிடையாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லார்ட்டையும் பேசுகிறோம். பட் அது எப்போவுமே ஒரே மாதிரி பேசிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கான அப்டேட் கிடைக்கும். சரிங்களா சார்? நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லலையே சார் அப்படின்னு கேட்கலாம். உண்மை அதுதான். அந்த தவறை பண்ணிட்டோம். இப்போ புது பிளானில் நான் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஆட் பண்ண போகிறேன். கம்பெனிக்குள்ளே நீங்கள் வந்து இருந்து உள்ளே இருக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பெனி கொடுக்கக்கூடிய அப்டேட்டையும் வருமானத்தை மட்டும் கேட்குற நீங்கள் அப்டேட்டை கேட்காம இருந்தீங்கன்னா அது தவறு தான். எங்களுடைய சின்ன மிஸ்டேக் என்னென்னா, ஆரம்பத்தில் நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லலை கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பட் புதிய நபர்களுக்கு இதை நான் இனிமேல் கொண்டு வந்துடலான்னு பார்க்குறேன். பட் அதுதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் கால் பண்ணும்போது சில சமயம் என்னால் எடுக்க முடியாமல் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ப்ராப்பரான தகவல் கிடைக்காது. அதே நீங்கள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிங்கன்னா கிடைக்கும் இல்லையா? அதனால் அப்படி கூட பண்ணிக்கலாம், தவறு இல்லை. ஓகே, இப்போ சைட் ஓப்பன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். சின்ன சின்ன வேலைகள் மட்டும் கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது. அதை மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, முதன்மையான விட்ராவல் அப்படின்றது இது வரைக்கும் நான் ஒரு முறை கூட விட்ராவல் எடுக்கலை அப்படின்றவங்களுக்காக தான் முதல் முறை ஓப்பன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு 3 நாள் அவங்க வந்து விட்ராவல் எடுத்துக்கலாம். உங்கள் வேலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். மினிமம் 500லேருந்து மினிமம் 1000லேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் வச்சுருப்போம். அந்த அதுக்கும் கம்மியான அமௌண்ட் இருந்தது அப்படின்னா காமன் விட்ராவல் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு பிலோ 500க்கு கீழே நாங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுருவோம். அதனால் முதல் 3 நாள் வித்ட்ராவலே எடுக்காதவங்களும் அடுத்த 3 நாள் அடுத்த 3 நாள் சொல்லி அடுத்தடுத்த ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சைட் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஆடியோவோ இல்லை வந்து டெக்ஸ்ட் மெசேஜோ நான் கொடுத்துருவேன் நோட்டீஸ் போர்டில். அதை நீங்கள் கவனிக்காமல் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா சைட்டை ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் இங்கே பூட்டி தான் வச்சுருக்கோம். நாங்கள் திறந்தால் தான் அங்கே ஓப்பன் ஆகும். சரிங்களா? அப்போ நாங்கள் திறந்துட்டோன்றதை சொன்னால் தானே உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் எப்போவுமே அதை ட்ரை பண்ண வேண்டாம். கண்டிப்பாக நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? அதனால் கொஞ்சம் பொறுங்க, வேலை முடிஞ்சதுமே உங்களுக்கு தகவல் வந்துடும். ரைட்டுங்களா? ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா புதிய பிளானில் நியூ பிளானில் வந்து ரீஃபண்ட் வேலட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ரீஃபண்ட் வேலட் வந்து இந்த வீக் நம்ம ஓப்பன் பண்ணுறதா இருந்தது. அது இந்த வீக் ஓப்பன் பண்ணல, கம்மிங் மண்டே தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி தரோம். வரக்கூடிய வாரத்தில் ரீஃபண்ட் வேலட்டும் ஓப்பன் ஆயிரும். 1000 ரூபாய்க்கு மேலே அதில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அதை விட்ராவல் போட்டு எடுத்துக்கலாம். ரீஃபண்ட் வேலட்னா தெரியும் இல்லையா, நம்ம கட்டின காசு நமக்கே திரும்பி வர்றது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆள் சேர்க்கணும், பைனரி முடிச்சிருக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள்லேருந்து டெய்லி 1% உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். அந்த தொகையை தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதனால் அது மண்டே உங்களுக்கு அது ஓப்பன் ஆயிரும்.
ஸோ அப்போ நான் பழைய பிளானுக்கான அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் இல்லையா? இப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய 3 பாயிண்ட் வந்து புதிய பிளானுக்கு தான். புதிய பிளானில் சேர்ந்தவங்க கேட்டாலே போதும். மெயினாக புதிய பிளானில் சேர்ந்துருக்கிறவங்க நிறைய நண்பர்கள் யூசர் ஐடி தப்பாக பதிவு பண்ணிடுறோம். அதாவது நம்மளுடைய பேன் கார்டு நம்பர், பேன் நம்பரை வச்சு தான் நம்ம ஐடி போடணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால பேன் நம்பரை நிறைய பேர் தப்பாக பதிவு பண்ணுறீங்க. ஒரு முறை நீங்கள் தப்பாக பதிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணுனது பண்ணது தான், அது சரி பண்ணவே முடியாது யூசர் ஐடியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுதான் நம்ம லாகின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஒரு முறை நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் தப்பாக பதிவு பண்ணுறதுனால அந்த பேன் கார்டு நம்பருக்கு நம்ம TDS கட்ட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கட்டவே முடியாது, வாய்ப்பு இல்லை. அதுக்காக வேறு வழிகள் என்ன அப்படின்னா ப்ரொஃபைல் மூலமாக சேஞ்ச் பண்ணுறது தான். ப்ரொஃபைல் மூலமாக உங்களுடைய பேன் நம்பரை அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், கரெக்ஷன் இல்லாமல். அதுலேயும் கரெக்ஷன் நீங்கள் ஒரு முறை யூசர் ஐடிக்கு நீங்கள் தப்பாக என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த தப்பான ஐடியை தான் நீங்கள் யூசர் ஐடியாக பயன்படுத்திக்கணும். புரிஞ்சுட்டுங்களா? ஸோ வந்து நான் இல்லை சார் நான் பேன் நம்பரை தப்பாக கொடுத்துருக்கேன், எனக்கு லாகின் ஆகலை, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கரெக்டாக எழுதி வச்சு அதை லாகின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொடுக்கும்போதே ஒரு முறைக்கு 2 முறை பார்த்து நிதானமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த கரெக்ஷனும் வராது. ஸோ அதுக்கு வேணால் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் 2 முறை பேன் கார்டு நம்பர் கேட்குற மாதிரி enter your PAN number, re enter your PAN number வேணால் நாங்கள் கொடுத்துட்றோம். அதுலேயும் தவறு நடந்ததுன்னா நிர்வாகம் பொறுப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் யூசர் ஐடி கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க. ஏன்னா நிறைய மெயில் அதில் இது வரைக்கும் எவ்வளோ 7-8 பேர் அந்த மாதிரி தவறு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நடந்தது இருக்கட்டும், இதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணுங்கள், அது மட்டும் போதும் எங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ண போகிறோம். ப்ரொஃபைல் ஏற்கனவே ஓப்பனில் தான் இருக்குது. இன்னும் 1 or 2 டேஸில், அதாவது சனிக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்து ப்ரொஃபைலில் 2 ஆப்ஷன் அடிஷ்னலாக இருக்கும். என்ன அப்படின்னா ரெண்டுலேயுமே பேன் கார்டு நம்பர் தான் கொடுக்க போகிறீங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனில் என்டர் your pan number, ரெண்டாவது ஆப்ஷனில் ரீ என்டர் your pan number. இந்த ரெண்டு இடத்துலையுமே கரெக்டான பேன் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் எடுத்துக்கும் நமக்கு. அந்த பேன் நம்பருக்கு தான் நம்ம TDS கட்ட முடியும். உங்களுடைய யூசர் ஐடிக்கு நம்ம கட்ட முடியாது, பேன் நம்பருக்கு தான் கட்ட போகிறோம். சரிங்களா? ஸோ அதனால் அதை கொஞ்சம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அது நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அதுக்கும் தகவல் கொடுத்துட்றேன். வர செவ்வாய் அல்லது புதன்கிழமைக்குள்ளே, சரிங்களா, வர வாரத்தில் புதன்கிழமைக்கு உள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா TDS கட்டிடுவோம். டிடிஎஸ்ன்றது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் இந்த புதிய பிளானில் விட்ரால் கொடுத்தவங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா பழைய பிளானில் நம்ம TDS யாருக்கும் கட்டலை, அந்த ஆப்ஷனும் கிடையாது. இப்போ இந்த புதிய பிளானில் இருந்து தான் TDS ப்ராசஸே கொண்டு வந்திருக்கோம். டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இப்போ ஏப்ரல் மாதம் முழுவதும் விட்ரால் கொடுத்தவங்க, ஏப்ரல் 4ஆம் தேதி ஆரம்பிச்சோம், 4ஆம் தேதி 5ஆம் தேதி ஆரம்பித்தோம். அதுலேருந்து விட்ரால் கொடுத்தவங்களுக்கு, சாரி ஏப்ரல் 17ஆம் தேதி ஆரம்பித்தோம். ஏப்ரல் 14ஆம் தேதி விட்ரால் ஆரம்பித்ததில் ஒர்க்கிங் இன்கம் மட்டும் விட்ரால் எடுத்திருப்பீங்கல்ல, நான் ஒர்க்கிங் இன்கம்லாம் கிடையாது. ஒர்க்கிங் இன்கம் மட்டும் எத்தனை பேர் விட்ரால் எடுத்திருக்கோமோ அத்தனை நபர்களுக்கும் TDS payment வந்து கம்பெனி பே பண்ணிடும். பே பண்ணிவிட்டு அதுக்கான ரிசிப்டையும் நம்மளுடைய யூசர் ஐடியில் வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணிடுவோம், அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா எவ்ரி 3 months, ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் ஒரு முறை யார் யாருக்கு எவ்வளவு TDS கட்டியிருக்கோம் அப்படின்றத உங்களுடைய பேன் கார்ட்லேயே ஆட் பண்ணிடுவோம். அந்த பேன் கார்டில் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் அந்த அமௌண்ட்டை நீங்கள் உங்களுக்கு கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஃபார்ம் 60 இருக்கும், அதுவும் நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஆடிட்டர் மூலமாகவோ இல்லை நீங்களாவோ அதை கிளைம் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எவ்ரி 3 மந்த்னா நீங்கள் சின்னதாக கால்குலேட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒர்க்கிங் மூலமாக எவ்வளோ இன்கம் எடுக்கிறோமோ அந்த டோட்டல் அமௌண்ட்டில் 5% நமக்கு அங்கே வந்துடுது. ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் 5000 ரூபா நமக்கு அதில் வருமானமாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணித்தர போகிறோம். இன்னும் 2-3 நாளில் அதுவுமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிறுவனத்தில் இப்போவும் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் மெயில் கொடுத்துருந்தீங்க. உங்கள்கிட்ட எந்த மாவட்டம், என்ன உங்கள் நேம், டிஸ்ட்ரிக்ட் நம்பர், இல்லை டிஸ்ட்ரிக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக கேட்டிருக்கோம். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பின் பிரான்ச்சஸுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். அவங்க உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம யாராவது ஒரு சிலருக்கு அந்த ஐடிஸ்லாம் கொடுத்து அவங்க ஐடியை வந்து டேக் ஓவர் பண்ணி போட்டுட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதேமாரி உங்களுக்கு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னா கூகுள் ஃபார்ம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம்ல, அந்த கூகுள் ஃபார்மை மறுபடியும் ஆடியோக்கு கீழே கொடுக்குறேன். அதில் உங்கள் டேட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுடைய கரெக்டான டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் பின் ஃப்ரான்ச்சைஸிக்கு நான் பிரித்து கொடுப்பேன். சரிங்களா? நானும் நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணி தருவாங்க, சப்போர்ட் பண்ணி தருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் அவங்க மூலமாக ஜாயின் பண்ணி உள்ளே வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பெனிஃபிட்டான சப்போர்ட் நமக்கு அவங்க கண்டிப்பாக பண்ணி தருவாங்க. நாங்கள் ஃப்ரான்ச்சைசி டீட்டெயில்ஸ் எல்லாமே குரூப்பில் கொடுக்குறதா தான் இருந்தது. பட் அவங்களுக்கு நிறைய பேர் ஃபுல் டைமாக பண்ணுறது இல்லை, பார்ட் டைமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ட் டைமாக அப்படின்னா ஓய்வு நேரத்தில் பண்ணக்கூடியது தான் நம்ம இன்கம். அதர்வைஸ் நான் அது இல்லாமல் அவங்க வேறு வேறு ஜாப்பில் இருக்கிறதுனால நம்ம மொபைல் நம்பருக்கு கொடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அவங்களால எடுக்க முடியாது. அதை பிளான் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க நம்பரை இங்கே கொடுக்கல. அதுக்காக அந்த கூகுள் ஷீட்டை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதில் பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? எல்லாமே proper plan, proper income, proper legal டாக்குமெண்ட்ஸோட with TDSஓட எல்லாம் பெர்ஃபெக்டாக போய்கிட்டு இருக்கும். நம்ம பிளானை ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூகுள் ஷீட் ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்ததுலேருந்து ஒரு 7 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு நான் டேட்டா கொடுத்துருவேன். உங்களை காண்டாக்ட் பண்ணி பேசி உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் பண்ணி தர்றதுக்கு, உங்களுக்கு டீம் சப்போர்ட் பண்ணி தர்றதுக்கு, இன்னும் நிறைய என்ன மாதிரியான சப்போர்ட்டுகள் கேட்குறீங்களோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு பண்ணி தருவாங்க. ரைட்டுங்களா? ஓகே, இன்றைக்கான அப்டேட் இவ்வளோ தான். சைட்டு ஓப்பன் ஆச்சுன்னா உடனடியாக நான் உங்களுக்கு, அது நைட்டாக இருந்தாலும் சரி காலையிலையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.